Hi friends, welcome to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஜூஸ் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனி புவன் ஹெர்பல்ஸ்லேருந்து தரக்கூடிய சிலாஜித் ஷேக். சிலாஜித்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மலைப்பாறை இடுக்கில் இருந்து வெளியேறக்கூடிய ஒரு சத்து தான் இந்த சிலாசத்து. முருங்கை மரத்துலேருந்து எப்படி நமக்கு முருங்கை பிசின் கிடைக்குதோ அதே மாதிரி தான் எட்டாயிரம் அடி உயரமான மலைப்பகுதிகளில் விரிசல் விட்டு அதுலேருந்து கிடைக்கக்கூடியது தான் இந்த சிலாசத்து. இந்த சிலாசத்தோட நன்மைகளை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இதை இயற்கை வயகரானே சொல்லலாம். உடம்புக்கு இரும்பு பலத்தை இது கொடுக்கும். எலும்பு, நரம்பு, தசைகளை இது பலப்படுத்தும். இந்த சிலாசத்தில் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபோர் மினரல்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சிலாசத்தை பற்றி போட்டிருப்பாங்க. Shilajit contains fulvic acid and more than eighty four minerals. இதில் பார்த்தீங்கன்னா iron, zinc, magnesium, copper, nickel, potassium, magnesium, silicon, silver, sodium, sulphur, iodine இந்த மாதிரி பல சத்துக்கள் இந்த சிலாசத்தில் இருக்குது. இப்போ நம்ம இந்த சிலாஜித் ஷேக்கை பற்றி பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா சிலாஜித் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட், கற்றாழை ஃபார்ட்டி டூ பர்சன்ட் இருக்கும். எதுக்காக இந்த காம்பினேஷன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம உடலில் வரக்கூடிய நோய்க்கு உடல் சூடு தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. குறிப்பாக ஆண்கள் சந்திக்கக்கூடிய ஆண்மை கோளாறுக்கு உடல் சூடு தான் முக்கியமான காரணமாக இருக்கும். உடல் சூடு பிரச்சனை இருந்தாலே விந்து முந்துதல், விந்து நீர்த்து போயிருக்கிறது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி பெண்கள் சந்திக்கக்கூடிய இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கும் ஒரு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் சூடு தான். ஸோ இந்த சிலாஜித் கூட கற்றாழை சேரும்போது இது உடல் சூடை தணிக்கும், நரம்பு தளர்ச்சி, ஆண்மை கோளாறுகளை இது சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் உடல் சூட்டுனால வரக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் இது சரி செய்யும். அடுத்து இந்த சிலாஜித் கற்றாழை கூட வேற என்னென்ன மூலிகை கலந்துருக்குன்னு பார்க்கலாம். அஸ்வகந்தா, கஸ்தூரி மஞ்சள், ஓமம், சதாவரி, வெள்ளை முசலி, நெருஞ்சில், லவங்கப்பட்டை, நெல்லிக்காய், தேன் இதெல்லாம் தான் இதில் நம்ம கலந்துருக்கோம். இந்த காம்பினேஷன் பார்த்திங்கன்னா நரம்பு, எலும்பு, தசைகளில் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யும். இப்போ நம்ம இந்த சிலாஜித் ஷேக்கை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலை நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதிலிருந்து ஒரு மூடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு முப்பது எம்எல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி, அதாவது நூறு மில்லி தண்ணீரில் கலந்து இதை நீங்கள் குடிச்சிடுங்க. இது நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை குடிச்சிட்டு வாங்க. காலையில் நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா இதை நீங்கள் குடிச்சிடுங்க. இந்த ஜூஸை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடல் சோர்வு, உடல் பலவீனம், உடல் வலி இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. நரம்பு வலி, நரம்பு இழுத்தல், மூட்டு வலி, கை கால் வலி, கை கால் நடுக்கம் இந்த மாதிரி பிரச்சனை கூட வராது. உடலுக்கு ஒரு புது தெம்பை இது கொடுக்கும். உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். இந்த கற்றாழை சிலாஜித் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய்க்கு ஒரு அருமையான மருந்து. ஸோ சுகர் பேஷண்ட்ஸும் இதை தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு, விரைப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனை, விந்து முந்துதல் இந்த மாதிரி பிரச்சனையை இந்த சிலாஜித் ஷேக் சரி செய்யும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளிலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனையையும் இது சரி செய்யும். இந்த ஜூஸை வேறு எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம்.
சின்ன வயசுலேயே வயதான தோற்றம் இருக்கிறவங்க, முடி நிறையா கொட்டுது, நரைமுடி பிரச்சனை வருது, தோல் சுருக்கம் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்கிற எல்லாருமே இந்த ஜூஸை பயன்படுத்தலாம். சின்ன பசங்களுக்கு கூட இந்த ஜூஸை நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ஒரு பத்து எம்எல் எடுத்து ஐம்பது மில்லி தண்ணீரில் கலந்து இதை நீங்கள் கொடுக்கலாம். மெமரி பவர் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒன் லிட்டரில் அவைலபிள் இருக்குது. இதோட எம்ஆர்பி பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி.
நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டிக்கு கொடுக்குறோம். ப்ளஸ் கொரியர் சார்ஜ் இன்க்ளூட் ஆகும். இதே இது நீங்கள் பேக் ஆஃப் டூவாக எடுத்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்க்கு கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணுறோம்.
ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஜூஸ் பற்றி நம்ம ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஆல் இன் ஒன் ஜூஸ்னே சொல்லலாம். எல்லாருமே இதை தாராளமாக பயன்படுத்தலாம். எந்த நோயாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா கற்றாழை பார்த்திங்கன்னா சகல நோய்களையும் சரி செய்யக்கூடியது. அது கூடவே இந்த சிலாஜித், அஸ்வகந்தா, முஸ்லி சேரும்போது இது ஒரு அருமையான காம்பினேஷன். ஸோ தாராளமாக எல்லாருமே இதை பயன்படுத்தி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.